அனைவருக்கும் மக்கள் மருத்துவத்தின் அன்பு கலந்த வாழ்த்துக்கள். உணவு முறைகள் பற்றி நிறைய பேர் என்கிட்ட கேட்குறாங்க. காலை எடுக்கிறோம், மதியம் எடுக்கிறோம், அதே போல் இரவு உணவு எடுக்கிறோம். இதில் ஏதாவது மாற்றணுமா ஆரோக்கியம் விஷயங்களுக்காக, இல்லை நிறுத்திடணுமா, இதில் ஏதாவது உணவு முறை நிறுத்தலாமா? ஏன்னா நிறைய பேர் காலையில் சாப்பிட்றதே கிடையாது, கேள்விப்பட்டிருப்பீங்க. காலைல கேட்டால் இல்லை நான் டயட்காக நான் காலைல சாப்பிட்றலம்பாங்க. சில பேர் மதியம் சாப்பிட்றதில்லங்கிறாங்க. சில பேர் நான் இரவு சாப்பிட்றதே கிடையாது சார், ஏன்னா என்னோட ஹெல்த் இஷ்யூஸ்க்காகறாங்க. இதில் ஏதாவது சரியான முறை இருக்கா அப்படின்னு கேட்குறாங்க. நிச்சயமாக இருக்குது. நிறைய பேர் கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சுங்க. காலை உணவு மதிய உணவு தவிர்க்காதீங்க. காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட்டுங்கிறோம், ஏன்னா ஃபாஸ்டிங்கை பிரேக் பண்ணுறோம், அதனால தான் அது பேர் பிரேக்ஃபாஸ்ட்டு. அதே போல் மதிய உணவு நிச்சயமாக எடுக்கணும். ஆனால் இரவு உணவு என்பது முடிஞ்சால் தவிர்த்துக்கிட்டு பழங்கள் மாதிரி எடுங்க. உதாரணமாக ஒரு 5-6 மணிக்கு மேலே சும்மா லைட்டாக பழம் எடுத்து விட்டுருங்க. இல்லை சார் எனக்கு பழம்லாம் கட்டுப்படி ஆகாது, சமைச்ச உணவு தான் சாப்பிடுவேன்னா அதிகபட்சம் 7 மணி தாண்டி சாப்பிடாதீங்க இரவு உணவு. அது நம்ம உடலுக்கு கேடு. என்னைய மருத்துவமனைக்கு பார்க்க வரவன் நிறைய பேர் என்கிட்ட கேட்குற ஒரு விஷயந்தான். நான் ஒரு 6:30 மணி 7 மணி போல் நான் சாப்பிட்டுக்கிட்டு இருப்பேன். உள்ளே வரவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அப்பாயின்மெண்ட் வாங்கியிருப்பாங்க, இல்லை வாங்கியிருக்க மாட்டாங்க. திடீர்னு உள்ளே வந்துட்டு என்ன சார் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, ஓ மதிய சாப்பாடு இப்போ தான் சாப்பிட்றீங்களாங்கிறாங்க. 6:30 7 மணியோட என்னோட இரவு உணவே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் சாப்பிட மாட்டேன். அதுக்கப்புறம் எனக்கு பசி வந்தால் கூட கொஞ்சம் ஜூஸ் தான் குடிப்பேன். இந்த மாதிரி உணவு முறைகளை மாற்றுங்க, ஆரோக்கியமாக இருப்பீர்கள்.